தமிழ்நாடு நில அலுவலர்கள் சங்கம் கடந்த பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு அமைச்சர் உள்ளிட்ட மூத்த வருவாய்த்துறை அதிகாரிகள் நில அதிகாரிகளை வைத்து சென்னை பிஜிபி மைதானத்தில் வைத்து மாபெரும் கோரிக்கை மாநாடு நடத்தினோம் அந்த மாபெரும் கோரிக்கை மாநாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கோரிக்கைகள் முன்மொழிந்து மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முன்னிலையில் இயக்குநர் அவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தோம் அந்த கோரிக்கைகளில் பல கோரிக்கைகளை நிராகரித்தும் குறிப்பிட்ட எட்டு கோரிக்கைகளை மட்டும் செய்து தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார் அந்த வாக்குறுதி அளித்த எட்டு கோரிக்கைகளில் பிரதானமாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் எங்கள் பணியிடங்களில் தரம் இறக்கப்பட்ட ஐநூற்றி ரெண்டு குறுவட்ட அளவர்கள் பதவிகள் மீண்டும் தரம் உயர்த்தப்படுவது என்ற கோரிக்கை கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கின்ற நிலையில் இப்பொழுதும் அந்த கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை உடனடியாக செய்து தருவதாகவும் அந்த கோரிக்கை அரசிடம் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்தார் இந்த சூழ்நிலையில் இந்த நாள் வரை அந்த ஐநூற்றி இரண்டு பணியிடங்களும் மிகை பணியிடங்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றது அதிலும் குறிப்பாக பல குருவட்டாளவர்கள் தரம் இறக்கப்பட்ட இடத்தில் உள்ளவர்கள் ஓய்வு பெற்ற நிலையில் இன்னும் அந்த சம்பளம் வாங்க முடியாமல் திணறி வருகின்றனர் என்பதையும் குறிப்பாக எடுத்து வைத்ததின் அடிப்படையில் அந்த ஐநூத்தி ரெண்டு குருவட்டாளவர் பணியிடங்களையும் தரம் உயர்த்தி தருவதாக அறிவித்திருந்தும் இன்று வரை தரவில்லை இரண்டாவதாக ஆய்வு கூட்டங்கள் என்ற பெயரில் கள ஆய்வு ஆய்வு கூட்டங்கள் என்ற பெயரில் மாதம் மாதம் எங்களுடைய பணியாளர்களில் குறிப்பாக மாவட்டங்களில் வட்டங்களில் பணிபுரியக்கூடிய நம்முடைய நில அளவை கழிப்பு கள களப்பணியாளர்களை துன்புறுத்தும் விதமாக களப்பணிகளுக்கு சென்று ஆய்வு செய்வதுடன் ஆய்வு செய்த நிவர்த்தி அடிப்படையில் கிட்டத்தட்ட நீதிமன்றத்தில் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் மனுக்கள் நிலுவையில் உள்ளதாக மதுரை நீதிமன்றத்தில் தெரிவித்து இருபது மாதங்களில் நில அளவை களப்பணியாளர்கள் அருமையாக பணியாற்றி ஒரு மாதத்திற்கும் உட்பட்ட நிலுவை இனங்கள் இப்பொழுது வந்துள்ளது இதற்கு வருவாய்த்துறை நண்பர்களும் நில துறை நண்பர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டதால் இந்த வெற்றி கிடைத்துள்ளது இந்த வெற்றி எங்களுடைய இயக்குநருக்கும் துறைக்கும் சார்ந்ததாகும் அப்படி இருந்தும் கூட பல மாவட்டங்களில் பல வட்டங்களில் பணிபுரியக்கூடிய களப்பணியாளர்களுக்கு செவன்டீன் ஏ செவன்டீன் பி என்று பல்வேறு குற்றச்சாட்டு குறிப்பாடைகளை ஏற்படுத்தி மிகவும் தொந்தரவு செய்து வருகிறார் இதனை நீங்கள் நிறுத்திக்கொள்ள வேண்டும் ஏனெனில் மாவட்டங்களிலோ வட்டங்களிலோ எந்த விதமான நிலுவைகளும் கிடையாது என்பதை தெளிவாக எடுத்து கூறிய பின்பும் கள ஆய்வில் மேற்கொண்டு இந்த தொந்தரவுகள் ஏற்படுத்தி வரும் நிலையில் பலருக்கு இந்த பிரச்சனைகளால் பதவி உயர்வு வாய்ப்புகள் பறிபோய் உள்ளது மேலும் நாங்கள் செய்யக்கூடிய பணிகளில் பொதுமக்களுக்கு பட்டா வழங்குவது மட்டும் தலையாய பணி கிடையாது அதே நேரத்தில் அரசு நிலங்களையும் புறம்போக்கு நிலங்களையும் மக்களுக்கு இலவச பட்டா வழங்கக்கூடிய இனங்களையும் நம்முடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு பணிக்கு செல்லும்பொழுது மாவட்டத்திற்கு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் என பட்டாக்கள் வழங்குவதற்கு களப்பணியாளர்கள் நிலையில் நாங்களும் வருவாய்த்துறை நண்பர்கள் அதை ஏற்பு கொடுக்க வேண்டிய நிலையில் அவர்களும் இருந்து அனைத்து ஏற்புகளும் கொடுத்து வரும் நிலையிலும் கூட இந்த வேலைகளில் எங்களை செய்மானத்தில் நாங்கள் என்ன பணி செய்கிறோம் அதை எங்களை செய்மானத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுடைய நாட்குறிப்பு டைரி என்று அழைக்கக்கூடிய நாட்குறிப்பில் சேர்க்க வேண்டும் எங்களுடைய செய்மானத்தை முழுமைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் நான்கு ஆண்டுகளாக வைத்து இந்த நான்கு மாதங்களில் நிறைவேற்றி தருவதாக கூறியிருந்தார் அதே போல் எந்த எல்லா துறையிலும் டைரி இருக்கலாம் கிட்டத்தட்ட கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு டைரி இருக்குது வருவாய் அலுவலர்களுக்கு டைரி இருக்குது இருந்தாலும் யாரும் முறையாக இப்பொழுது அட்டனன்ஸு எங்களுக்கு கிட்ட கிட்டத்தட்ட அட்டன்டன்ஸ் போல் டெய்லி புள்ளிகள் நாங்கள் ஆன்லைனில் கொடுக்குறோம் இதெல்லாம் வச்சு யாருமே மேக்சிமம் கொடுக்கறதில்ல ஆனால் நில அளவை களப்பணியாளர்களை மட்டும் டைரி என்ற பேரில் மாதத்தில் ஒரு ஐந்து நாட்கள் அலுவலகம் அலுவலகமாக விட்டு அந்த டைரியை நாங்கள் பாஸ் பண்ணக்கூடிய நிலைமையில் உள்ளோம் இந்த பிரதான கோரிக்கைகள் உட்பட்ட எட்டு கோரிக்கைகள் கொடுத்ததை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை எல்லாம் தொகுத்து உங்கள் முன்பாக மக்களுக்கு எடுத்து சென்றுள்ளோம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதற்கு கிட்டத்தட்ட கடந்த இருபது ப பதினொன்றில் நாங்கள் மனு அளித்து நீங்கள் விரைவில் இதை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம் நாலது தேதி வரை கிட்டத்தட்ட இருபது நாட்கள் கடந்த நிலையிலும் இயக்குநர் அவர்கள் செவி சாய்க்காமல் அந்த அறிவித்து உறுதியளித்த இருபது கோரிக்கைகளில் எட்டு கோரிக்கைகளை கூட நிறைவேற்றாமல் பிரயார்த்திக்கு கொடுத்து நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகளும் எதுவும் பணப்பலன் சார்ந்து கொடுத்த கோரிக்கைகள் இல்லை எல்லாமே இயக்குநர் நிலையிலும் அரசு நிலையிலும் கையொப்பமிட்டு ஒரு அரசாணை போடக்கூடிய இந்த கோரிக்கைகளை கூட முதல்வர் அறிவித்த பின்பு முதல்வர் தெளிவாக சொல்கிறார் எங்களுக்கு பணப்பலன் சார்ந்த கோரிக்கைகளை தவிர மீது அனைத்து கோரிக்கைகளையும் நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம் என்றார் அந்த கோரிக்கைகளை வாங்குவதற்கும் செய்து கொடுப்பதற்கும் இந்த அரசும் எங்களுடைய இயக்குனரும் மறுத்து வருகின்ற இந்த வேளையில் வருகின்ற பத்தொம்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இயக்குநர் அலுவலகம் முன்பாக அனைவரும் ஒன்றிணைந்து மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்துள்ளோம் அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலும் அவர்கள் அதை நிறைவேற்றி தரவில்லை என்றால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி எட்டாம் தேதி முதல் முழு வேலை நிறுத்தத்தை செய்வது என முடிவு செய்துள்ளோம் இயக்குனர் மட்டுமல்ல எங்களுக்கு இயக்குனரோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய போடா போர்டு ஆஃப் என்று சொல்லக்கூடிய சிஎல்ஏ சிஆர்ஏ யுஎல்டி கமிஷனர் உள்ளிட்ட அனைவருக்கும் நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்துள்ளோம் அதில் சிஆர்ஏ செய்து தரக்கூடிய கோரிக்கைகளை இன்று கூட எங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேசினார் அதை சிஆாரியோட கோரிக்கைகள் கூட கிட்டத்தட்ட அந்த எட்டு மாத நிலுவையில் உள்ள ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது அதில் நிராகரிக்கப்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் இன்று அவர் செய்து தருவதாக அளித்தார் அதை தாண்டி எங்களுடைய இயக்குனரும் அரசும் செய்யக்கூடிய எந்த கோரிக்கைகளும் நிறைவேறக்கூடிய விதத்திலும் இல்லை எந்த கோரிக்கைகளுக்கான அடுத்த கட்ட நகர்வும் அதில் இல்லாமல் இருப்பதால் எங்களால் பணி செய்வதற்கும் தொடர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு முழு நேரமாக அதாவது நீங்கள் சனி ஞாயிறுலாம் விடுமுறைன்னு சொல்கிறாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம் சனி ஞாயிறு தொழிலாளர் சட்டப்படி எங்களுக்கு முறைப்படி விடுமுறை கொடுக்கணுங்கிறோம் ஆனால் சனி ஞாயிறுலாம் நீங்கள் கம்பல்சரி ஒர்க் பண்ணணும்னு எங்களை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறாங்க டிமாண்ட் பண்ணுறாங்க நீங்கள் கொடுத்தா தான் சனி ஞாயிறு வேலை பார்த்தா தான் பட்டா கொடுக்க முடியும்னு கொடுக்குறாங்க அந்த அடிப்படையில் எங்கள் பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு முடித்தோம் அலுவலர்கள்லேருந்து அடிப்படை பணியாளர்கள் வரைக்கும் வேலை செய்கிறோம் அப்படி வேலை செஞ்சும் கூட அந்த பணி நாளுக்களையும் பின்னால் எங்களுக்கு என்ன செய்யணும் ஈடு செய்யும் பணி நாளாக தரணும் அது தர்றதில்லை அந்த பணி நாளை டைரியில் எழுத விடுவதில்லை இந்த மாதத்திலிருந்து இந்த அறிவிப்பு செய்த நாளிலிருந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை முழுமையான பணி நேரமாக அறிவித்தாலும் அறிவித்தாலும் சட்டப்படி நாங்கள் எடுத்துக்கொண்டு அதை எங்கள் நாட்குறிப்பில் அங்கீகரிக்கப்படுவதில்லை எழுதப்போவதில்லை என்ற முடிவையும் இன்று எடுத்துள்ளோம் என்பதை பத்திரிகை வாயிலாக பொதுமக்களுக்கும் எங்களுடைய அரோக அலுவலர்களுக்கும் அரசுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம் இருக்கக்கூடிய மூவாயிரத்தி ஐநூறு பேருமே கலந்துக்கிறோம் தொடர்ந்து எங்களுக்கு அவங்க வந்து மாதத்தில் ஒரு முறை மீட்டிங் போட்டு இந்த மாதம் நாங்கள் செய்கிறோம் அடுத்த மாதம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோரிக்கையும் வாங்கி வாங்கி ரிவியூ பண்ணியிருக்காங்க தொடர்ந்து நாங்கள் அந்த நாலு நாலு மாதமும் போய் அவங்கள சந்திச்சுட்டு தான் இருக்கோம் கிட்டத்தட்ட இந்த இருபதாம் தேதி கூட மறுபடியும் சந்தித்து கூட்டமைப்பு சார்பாக மனு கொடுத்துருக்கோம் கொடுக்கும்போது செஞ்சு தரேன்னு தான் சொல்கிறாரு எதுவும் பணப்பலன் சார்ந்த கோரிக்கை இல்லை கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லிவிட்டு எங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறார் இதுதான் நிதர்சனமான உண்மை அதை வந்து அவர் வந்து மலங்கடிக்கிறதுக்காக ஏன் யாருக்கும் எதையும் சொல்லாதீங்க நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம்னு சொல்லி மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறார் இந்த கோரிக்கை வந்து இன்னும் வெளியே போகலை ஏற்கனவே நாங்கள் மாநாட்டுக்கு முன்னால் இந்த கோரிக்கைகள்லாம் வைக்கணும் இதே மாதிரி இங்கே ப்ரெஸ் கிளப்பில் மீட்டிங் போட்டு கோரிக்கைகளெல்லாம் இங்கே சொல்லிவிட்டு தான் அங்கேயே எடுத்துகிட்டு போகணும் அப்படியும் கூட அமைச்சர் வாயிலாகவும் அதை பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னார் ஏன் அதை இழுத்து ஏன் செய்ய இல்லை கிட்டத்தட்ட எல்லா ஆய்வுக் கூட்டத்துக்கும் எங்கள் டைரக்டர் தான் கலந்துக்கிறாரு கலெக்டரை கேட்டாலோ இல்லை நீங்கள் கோட்டாட்சியர் வட்டாட்சியர்லேருந்து யாரை கேட்டாலும் உங்கள் டைரக்டர் தான் சொன்னாங்க இதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்களா ஒழிய கோரிக்கையை செஞ்சு கொடுக்கறதுக்கு அவர் முன்னே வரமாட்டேக்காரங்கிறதான் எங்களோட ஆதங்கம் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு என்ன வேலை நாங்கள் கிட்டத்தட்ட பணி செய்வதுக்கு தயாராக இருக்கும் எந்த பணிகளையும் சுணக்கம் காட்டவில்லை எங்களுடைய கோரிக்கைகளை செய்ய வேண்டிய செய்து தர வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த அலுவலர்களுக்கு உள்ளது